போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மன்னீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேரென்ன கையாட்குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளாம் ஐயா நீயாட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் அந்தியூர் அருள்மிகு மன்னீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நமசிவாயம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து அண்ணல்லாதி அணிமடைக்கடரோ சின்னமாகக் கதவினை திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு மன்னீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல மன்னீஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்மடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப்பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான்முகிற்கும் மார்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற உடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை ஒழுத்து சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள் முன்னீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை 34வது திருப்பதிகம். தலம் திருப்புகலூர். தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடு மின்புலவீர்கால் இம்மையே தரும் சோறுங்கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமாம் அம்மையே சிவலோகமாளுதற்கையுறவில்லையே.
மிடுக்கிலாதனை வீமனே விரல் விசயனே வில்லுக்கிவனின்று கொடுக்கிலாதனை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரிலை. பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகழூரைப் பாடு மின்புலவீர்கால் அடுக்கு மேலமருலகமாழ்வதற்காது மையுறவில்லையே. சிறுவினிற்றெழுங்கமலமோங்குதன் புகழூர் மேவிய செல்வனை நரவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகையப்பன் சடையந்தன் சிறுவன் வன்றொண்ட நூரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர் அறவனாரடி சென்று சேர்வதற்காது மையுறவில்லையே. திருவாசகம். உங்கையிற்பிள்ளை உனக்கே அடைக்கலமென்றங்கப்பழம் சொல் புதுக்கும் எம்மிச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போங்கேள். எங்கொங்கை நின் நண்பரல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க கங்குள் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கிப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்களின் ஞாயிறு எமக்கேளோரெம்பாவாய். திருத்தொண்டர் மாக்கதையாகிய சேக்கிழாரின் பெரிய புராணம். வன்பெரும் களிறுபாகர் மடியவும் உடைவாளைத் தந்து என்பெரும் பிழையினாலே என்னையும் கொல்லும் என்னும் அன்பனார் தமக்குத் தீங்கு நினைத்தனன் என்று கொண்டு முன்பனது உயிர் சகித்து முடிப்பதே முடிவென்றெண்ணி. திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதிக்கும் முறை. ஊனக்கண் பாசம் உணராப்பதிகை ஞானக்கண்ணினில் சிந்தை நாடி உராத்துணை தெந்தனப் பாசம் ஒருவர் தன்னிழலாம் பதிவிதி என்னும் மஞ்செழுத்தே. சதகம் அறியாமையில் கீழவர் வினை ஆற்றினாலும் குறியாது அருள் செய்வது மேலவர் கொள்கை என்றோ மரியார் கரத்தோய் சிறியேன் வினை மாற்றியாலப் பொறியேலுமக்கு என் முகமன் சொலப் பொய்யனேனே. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளம்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதுட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீரேற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு மன்னீஸ்வரப் பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். முன்னைப் பழமைக்கும் முன்னைப் பழம்பொருளே பின்னைப் புதுமைக்கும் பெத்துமப் பெற்றியனே உன்னைப் பிரானாக பெற்ற உன் சீரடியோ முன்னடியார் தாழ்வணிவோம் அங்கவர்க்கே பங்காவோம். அன்னவரே எங்கனவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.